வீடுகளில் தண்ணீர் புகுந்ததால் சாலையில் குடியேறிய குறவரின மக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் ஸ்தலமாகும். ஆவுடையார் கோவில் சாலையிலிருந்து மீமிசல் நோக்கி செல்கின்ற சாலையின் குறுக்கே அமைந்துள்ளது சாய்பாபா கோவில். அருகாமையில் அமைந்துள்ளது சாய்பாபா தெரு. இந்த சாலையிலிருந்து சாய்பாபா தெருவுக்கு மற்றும் குடியிருப்பு பகுதிக்கு செல்கின்ற பாதையில் பொதுவரத்து வரியில் மழைநீர் எப்பொழுதும் செல்லும். இந்த குடியிருப்பு பகுதியில் பன்றி மேய்க்கும் மற்றும் பன்றி வளர்ப்பை தொழிலாக கொண்ட சுமார் 10க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களிடம் தற்போது 60க்கும் மேற்பட்ட பன்றிகள் இருக்கின்றன. இவர்கள் இந்த பன்றிகளை வளர்த்து அதில் வரும் வருமானத்தை கொண்டு குடும்பம் நடத்தி வருகின்றனர். இத்தொழிலை நம்பி இப்பகுதியில் 50க்கும் மேற்பட்டோர் நம்பி வாழ்ந்து வருகின்றனர். தற்போது ஆவுடையார் கோவில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மாவட்டத்திலேயே அதிகமான மழைப்பொழிவு இப்பகுதியில் இருந்ததால் இவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் மழைநீர் அதிகமாக தேங்கி குடியிருப்பு வீடுகளுக்குள் புகுந்ததால் இப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் தங்களது உடைமைகளை காப்பாற்றிக் கொண்டு வேறிடத்திற்கு தங்குவதற்கு வழி இல்லாமல் இவர்களது வீட்டின் அருகே உள்ள சாலை ஓரங்களில் சமைத்து உண்டு உறங்கி வாழ்ந்து வருகின்றனர். மேலும் இவர்கள் வளர்த்து வரும் பன்றிகளுக்கும் இவர்களே அதை வைத்து காப்பாற்றி உணவளித்து வருகின்றனர். தங்குவதற்கும் உறங்குவதற்கும் தற்போது இவர்களுக்கு வழி இல்லாததால் இவர்கள் சாலை ஓரங்களில் தங்கி வருகின்றனர். எனவே ஆவுடையார் கோவில் பகுதியில் உள்ள வருவாய்த்துறை மற்றும் இதர அரசு அதிகாரிகள் இவர்கள் தற்போது தங்கியிருக்கும் பகுதிகளை ஆய்வு செய்து அவர்கள் மீண்டும் எவ்வித தொந்தரவும் இல்லாமல் இதே பகுதியில் வாழ வழிவகை செய்ய வேண்டும் என குடியிருக்கும் வீடுகளை இழந்து சாலையில் வசித்து வரும் குறவரின மக்கள் தங்களது வேண்டுகோளாக இதை விடுத்துள்ளனர்.
ஐயா வணக்கம். என் பேர் வினிதா. நாங்கள் ரொம்ப நாளாக இங்கே தான் இருக்கிறோம். 20-25 வருஷமாக இங்கே தான் இருக்கோம்.
இந்த தெரு பேர் என்னம்மா?
சாய்பாபா கோயில் தெரு.
சரி.
பாபா கோயில்.
எவ்வளோ நாளாக இருக்கீங்க?
20-25 வருஷமாக இருக்கிறோம்.
சரி, இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ரொம்ப தண்ணி வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிள்ளைகளெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காய்ச்சல் தலைவலின்னு ரொம்ப ஆஸ்பத்திரியாக கூட்டிகிட்டு போகிறோம். ரோட்டில் தான் இருக்கிறோம். இப்போ ஒரு 3-4 நாளாக ரோட்டில் தான் இருக்கோம். ரோட்டில் கூட தண்ணி வந்து ரொம்ப இப்போ தான் வற்றிருக்கு. வேணால் பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிள்ளைகளுக்கு 2-3 பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கா. இப்போ தான் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிருக்கா காய்ச்சல்னு. நாங்கள் 4-5 நாளாகவே ரோட்டில் தான் தூங்குறோம். யாருமே வந்து பார்க்கல. இப்போ தான் மீடியாவிலேருந்து வந்து பார்க்குறாங்க எங்களை.
உன் பேருமா?
என் பேர் வினிதா.
சாயாபத்தில் இருக்கிறேன்.
பேர்?
வசந்தா.
ஆ.
ஏன்னா வந்து புள்ள குட்டியை 13 புள்ள எனக்கு.
ம்.
புள்ள குட்டியை வச்சுட்டு கிடக்குறேன்.
ம்.
எந்த குடும்பமும் இங்கே இல்லை, என் குடும்பம் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப கொடுமையில் கிடக்குறேன். பச்சை பச்சை பிள்ளைகளுக்கு இந்த நீங்கள் வந்து வீடியோ எடுக்கிறீங்க. என் புள்ள குட்டியை இங்கே கிடக்கு, இன்னும் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கு, நான் வரல. சின்ன சின்ன பிள்ளைய 2 பிள்ளைய நீங்கள் பார்த்துருக்கீங்க. நான் என் புருஷன் இங்கே வேலைக்கு போயிட்டாரு, இங்கே தான் நான் இருக்கிறேன். நான் தான் இப்போ வந்தேன். நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்தேன், நீங்கள் என்ன வந்துட்டீங்க.
எத்தனை நாளாக தண்ணி வந்து எத்தனை நாள்மாச்சு?
எந்த எத்தனை ஒரு 6-7 நாள் ஆச்சு. 6-7 நாளாக இங்கே தான் கிடக்குறோம். ஒரு வாரத்தை வைங்க.
வீட்டுக்குள்ளே நடந்து போக முடியாது.
வணக்கம் ஐயா. நாங்கள் 20-25 வருஷமாக இங்கே இருக்கோம்.
உங்கள் பேர்?
ஆத்மநாதன்.
சரி.
சாய்பாபா கோயில் தெருவில் இருக்கோம்.
ம்.
இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கையும் யாரும் எந்த இதுவும் போக்குவரத்துல எதுவும் பார்க்கல. வயிற்று பசியோடு தான் கிடக்குறோம் எல்லாருமே. எந்த அதிகாரியும் வந்து இன்ன வரைக்கும் எதுவும் பார்க்கல எங்களை. இன்ன வரைக்கும் முகாமுக்கு கூட அனுப்பி எங்களையும் எதுவும் பார்க்க முடியல. இந்த ஆற்று தண்ணிக்கெல்லாம் கிடக்குறோம். வீட்டுக்கெல்லாம் தண்ணி போயிடுச்சு. இருக்க இடமே இல்லாமல் தான் இருக்கிறோம்.
ம்.
ஏதோ இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா கூட போதும் எங்களுக்கு.
ம்.
பச்சை புல்லாம் வச்சுக்கிட்டு தான் கிடக்குறோம். இங்கே
ம். மொத்தம் எத்தனை பேர் இருப்பீங்க?
30 பேர்கிட்ட இருக்கோம்.
சரி, வீடு?
25 வீடுகிட்ட இருக்குது.
சரி சரி சரி. தாலுகா ஆஃபீஸில் எல்லாம் சொல்லியாச்சா?
யார் எல்லாரையும் சொன்ன யாரும் கேட்கல.
சரி, உங்கள் பேர்?
என் பேர் ஆத்மநாதன்.
ஆ, சரி சரி. சொல்லுங்கள்.
சாய்பாபா கோயில்கிட்ட தான் திரியிறோம். என் பேர் பன்னி வளர்க்கிற பன்னி தான் வளர்த்துக்கிட்டு திரியிறோம்.
ம்.
அதை தவிர எந்த தொழிலும் எங்களுக்கு தெரியாது.
ம்.
அந்த தொழில் பண்ணி தான் பார்த்துக்கிட்டு திரியிறோம்.
ம்.
ஆடு மாடு மட்டும் தான் வேட்டி கொண்டு மேய்ச்சி கொண்டாந்து அடைக்கிறோம் நாங்கள். எந்த இதுவும் தொந்தரவும் பண்ணாது.
பன்னி எத்தனை வருஷமாக வளர்க்குறீங்க? எத்தனை வருஷமாக வளர்க்குறீங்க?
இது ஒரு 30-40 வருஷம் வளர்க்குறோம்.
எத்தனை பன்னி இருக்கு நம்மகிட்ட?
நம்மகிட்ட ஒரு 60 பண்ணிட்டு கிடக்கு.
சரி சரி. இப்போ அதுக்கெல்லாம் மேயறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது.
ஆமாம், அதுவெல்லாம் மேயறதுக்கு வெளி இல்லாமல் தண்ணியில் மேய்ந்துக்கிட்டு தான் கிடக்குது எல்லாம்.
சரி.